அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களின் நல்லாசி உங்கள் எல்லோருக்கும் முழுமையாக கிடைக்கட்டும். இன்று இருபத்தி ஒன்று பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை, மார்கழி மாதம் ஆறாம் தேதி தேய்பிறை, சஷ்டி திதி நண்பகல் பனிரெண்டு மணி இருபத்தி ரெண்டு நிமிடம் வரை. அதன் பிறகு சப்தமி திதி. பூரம் நட்சத்திரம் இன்றைய நாள் முழுக்க உள்ளது. சித்த யோகமும் இருக்கிறது. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் ஆகிய நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குதுங்க. எல்லா வகையிலும் இன்னைக்கு உங்களுக்கு வெற்றி உண்டு, பணவரவும் உண்டு, விலை உயர்ந்த பொருட்களும் வாங்குவீங்க. விருந்தினர்கள் வருகையால வீடு கலகலப்பாக மாறுங்க. அதே போல பூசம், அனுஷம், உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்களுக்கும் இன்றைய நாள் அற்புதமாக இருக்குது. ரொம்ப நாளா பார்க்கணும் பேசணும்னு நினைச்சிட்டு இருந்த பழைய நண்பர்களையும் சந்தித்து பேசுவீங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. அடுத்ததாக பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களே, யாருக்காகவும் எதற்காகவும் தயங்காமல் தன் மனதில் பட்டதை பளிச்சென்று பேசக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குது. எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றி உண்டு. பிள்ளைகளால் சந்தோஷம் உண்டுங்க. அவங்களோட உட்கார்ந்து கொஞ்சம் பேசுவீங்க. அவங்க எதிர்பார்ப்பு என்னங்கிறத இன்னைக்கு நீங்க புரிஞ்சுப்பீங்க. குலதெய்வ கோவிலுக்கும் போய் வரணுங்கிற திட்டம் மனசுக்குள்ளார இன்னைக்கு ஓடின்னு இருக்குங்க. சுக்கிரன் பலமா உட்கார்ந்து இருக்கிறதுனால உத்தியோக வகையில உங்களுக்கு நல்ல பேரு கிடைக்குங்க. அதே மாதிரி சனி பகவான் வலுத்து உட்கார்ந்து இருக்கிறதுனால வியாபாரமும் இன்னைக்கு ரொம்ப பரபரப்பாக இருக்கும். எதிர்பார்த்த லாபம் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்குங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றியும் சந்தோஷமும் உண்டுங்க. உங்களுடைய ராசிக்கு ஆதரவாக புதன் உட்கார்ந்திருக்கிறார். அப்படி இருக்கிறதுனால பழைய நண்பர்கள் தேடி வந்து பேசுவாங்க. அதே மாதிரி பழைய உறவினர்களும் இன்னைக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு அலைச்சல் இருக்குது. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பார்த்தது எல்லாமே வெற்றிகரமாக முடியுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு மெரூன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தடைகள் நீங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. ரிஷபராசிக்காரர்களே, ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வுங்கிற தத்துவத்தை புரிந்து கொண்டு எல்லாரும் ஒன்றா இருக்கணும், எல்லாரும் கூட்டா இருக்கணும், எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும், நமக்குள்ளதை மற்றவங்களுக்கு தரணும் அப்படிங்கிற நல்ல சிந்தனையுடன் வாழ்ந்து கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அருமையாக இருக்குதுங்க. சுகஸ்தானத்துல சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால இன்றைய தினத்துல பணவரவு உண்டு. அம்மாவோட ஆசீர்வாதம் எல்லாம் கிடைக்கும். வண்டி வாகன பழுதுகளை சரி செய்வீங்க. புது வண்டி வாங்கிறதுக்கான முயற்சிகள்லையும் இறங்குவீங்க. அதே மாதிரி இன்றைய தினம் உங்களுடைய ராசிநாதனாகிய சுக்கிரனுடைய நட்சத்திரத்துல இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்து கொண்டிருக்கிறதுனால பேச்சில ஒரு கம்பீரம் இருக்கும். தடாலடி முடிவுகள் எல்லாம் எடுப்பீங்க. நிர்வாக திறமை அதிகரிக்குங்க. கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் உண்டுங்க. அதே போல வியாபாரமும் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்கும். கூடுதலாக உங்களுக்கு லாபம் கிடைக்கும். உத்தியோகத்துல இருந்து வந்த சின்ன சின்ன தொந்தரவுகள் அதெல்லாம் சரியாகி உத்தியோகத்திலையும் இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு. ஆனால் மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் அலைச்சல் இருக்குங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் திடீர் யோகங்கள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மிதுன ராசிக்காரர்களே, அறிவியல், ஆன்மீகம், அரசியல்னு அனைத்து தரப்புகளையும் தெரிந்து வைத்திருக்கக்கூடியவர்கள் நீங்க தாங்க. வீட்டு நடப்பு கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் நாட்டு நடப்பு என்னங்கிறத எப்பொழுதுமே முழுமையாக புரிந்து வைத்து கொண்டிருப்பவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு பரபரப்பான நாளாக இருக்குங்க. பூர்வ புண்ணியாதிபதி நட்சத்திரத்துல இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்து கொண்டிருக்கிறதுனால பணவரவு உண்டுங்க. செல்வாக்கு அதிகரிக்குங்க. சொன்ன சொல்ல காப்பாத்துவீங்க. கைமாத்தா வாங்கின பணத்தையும் இன்னைக்கு தந்து முடிப்பீங்க. அதே மாதிரி விஐபிகளும் உங்களுக்கு அறிமுகமாகுவாங்க. உங்க ராசிக்கு பக்கபலமாக எல்லா வகையிலுமே பக்கபலமாக சுக்கிரன் உட்கார்ந்து இருக்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால வெளிமாநிலம் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நண்பர்கள் உறவினர்கள் அவங்க மூலமா சில உதவிகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. சூரியன் ஏழாம் இடத்துல உட்கார்ந்து உங்களை நேருக்கு நேரா பார்க்கறதுனால ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை காட்டுங்க. வியாபாரமும் இன்னைக்கு பரபரப்பாக இருக்கும், லாபம் கிடைக்கும். உத்தியோகத்திலிருந்து வந்த மறைமுக எதிர்ப்புகள் அதையும் தாண்டி இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு சுமாரா இருக்குதுங்க. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு அருமையாக இருக்குது. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு சுப செலவுகள் உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கடகராசிக்காரர்களே, பாக்கெட்ல பத்து ரூபாயை வச்சுக்கிட்டு பத்தாயிரம் ரூபாய் பொருளை விலை பேசக்கூடிய அந்த தைரியமும் சாமர்த்தியமும் உங்களுக்கு மட்டும்தாங்க இருக்கும். அது வேற யாருக்குமே வராதுங்க. அப்படிப்பட்ட தைரியசாலிகள் எல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குதுங்க. தனஸ்தானத்துல இன்னைக்கு சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறாரு. அதனால எல்லா வகையிலும் இன்னைக்கு உங்களுக்கு வெற்றி உண்டுங்க. ஆனால் உங்களுக்கு சுக்கிரன் வந்து பாதகாதிபதியா இருக்கிறதுனால, சுக்கிரனுடைய சாரத்துல சந்திரன் இருக்கிறதுனால பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல இன்னைக்கு கவனமா இருக்கணுங்க.
அதிகமாக யாருக்கும் எதுவும் உறுதிமொழி தர வேண்டாம், வாக்குறுதியும் தர வேண்டாம். அந்த வகையில கவனமா இருங்க. குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ளார இன்னைக்கு நெருக்கம் உண்டு. பிள்ளைகளாலும் சந்தோஷம் உண்டு. பிள்ளையுடைய கல்யாண விஷயமா ஏற்கனவே ஜாதகம் பார்த்துட்டு இருக்கீங்க. இப்போதாவது பொருந்தி வரக்கூடிய ஜாதகம் வர்றதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்துல இருக்குதுங்க. அதே மாதிரி பிரபலங்களும் அறிமுகமாகுவாங்க. வியாபாரத்துல கூட சொல்லிக்கிற அளவுக்கு உங்களுக்கு லாபம் இருக்குதுங்க. உத்தியோகத்துல வேலை சுமை கொஞ்சம் இருந்தாலும் கூட கூட வேலை பார்க்குற சக ஊழியர்கள் மூலமா இன்னைக்கு உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்குங்க. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்ல. பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குது. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் திடீர் திருப்பங்கள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. சிம்ம ராசிக்காரர்களே, யாருக்காகவும் எதற்காகவும் நான் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நான் சரியாதான் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கேன், பண்ணிட்டு இருக்கேன். அதனால யாருடைய புத்திமதியும் எனக்கு தேவையில்லை அப்படின்னு சில நேரங்களில் சிலரிடம் கோபமாக பேசக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு முன்ன பின்ன இருக்குதுங்க. உங்க ராசிக்குள்ளேயே சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால ஆரோக்கியத்துல அக்கறை காட்டுங்க. அவசர முடிவுகளை தவிர்க்க பாருங்க. குறிப்பாக பூரம் நட்சத்திரத்துல இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்யறதுனால பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சலும் டென்ஷனும் இருக்குங்க. மகம் நட்சத்திரக்காரங்க நேத்து ரொம்ப அலைச்சலா இருந்தீங்க. ஆனா இன்றைய தினத்துல மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு, பணவரவு உண்டு. அதனால ஜெயிச்சு காட்டுவீங்க. உத்திரம் நட்சத்திரக்காரருடைய நீண்ட நாள் ஆசைகளும் இன்னைக்கு நிறைவேறுங்க. ஆனால் பூரம் நட்சத்திரக்காரர்கள் மட்டும் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல கவனமாக இருக்கணும். அதே மாதிரி இன்றைய தினத்துல சிலரிடம் பணம் கொடுத்து ஏமாந்துடக்கூடாது. வண்டி வாகனத்தையும் பார்த்து பயன்படுத்துங்க. வியாபார உத்தியோக விஷயங்கள்ல கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது நல்லதுங்க. கணவன் மனைவிக்குள்ளேயும் அனுசரிச்சு போறது நல்லதுங்க. இன்றைய தினம் உங்களுடைய ராசிக்குள்ளேயே சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலிருந்து நீங்க விடுபடுறதுக்கு இஞ்சியால் ஆன உணவு சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. வெளிர் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் எங்கும் எதிலும் சற்றே பொறுமை தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கன்னி ராசிக்காரர்களே, முன்ன பின்ன தெரியாதவங்களாக இருந்தாலும் அவங்க கிட்ட முகம் கொடுத்து அவங்கள விசாரிக்கிறது, அவங்க வேற ஏதாவது எதிர்பார்த்து வந்திருக்காங்களா, அவங்களுக்கு ஏதாவது தேவையான்னு சொல்லி கேட்டு தெரிந்து செய்யக்கூடிய சேவை மனப்பான்மைக்கு சொந்தக்காரர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு பரவாயில்லைங்க. பனிரெண்டாம் இடத்துல சந்திரன் பதுங்கி கிடக்கிறதுனால தவிர்க்க முடியாத செலவுகள் இன்னைக்கு ஒரு பக்கம் இருக்குங்க. பிள்ளைங்க ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்த பொருட்களை இன்னைக்கு நீங்க வாங்கி தருவீங்க.
எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றி உண்டு, சந்தோஷம் உண்டுங்க. அதே மாதிரி ரொம்ப நாளா போகணும்னு நினைச்சிருந்த இடத்துக்கும் இன்னைக்கு நீங்க போய் வருவீங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நண்பர்கள் உறவினர்களும் வீடு தேடி வருவாங்க. பல முக்கியமான விஷயங்களை உட்கார்ந்து நீங்க பேசுவீங்க. அதே போல சகோதர வகையிலையும் சில உதவிகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். வியாபாரத்துல இருந்து வந்த தொந்தரவுகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி வியாபாரத்துல உங்களுக்கு லாபம் இருக்குது. பங்குதாரர்கள் பிரச்சனை இன்னைக்கு தீருங்க. அதே மாதிரி உத்தியோகத்திலையும் பெரிய பொறுப்புகள் உங்கள்கிட்ட ஒப்படைக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குதுங்க. உங்களுடைய ராசிக்கு ஆதரவாக சனி பகவான் உட்கார்ந்திருக்கிறார். அதனால முடிக்க முடியாத காரியங்களை கூட இன்னைக்கு நீங்க முடிச்சு காட்டுவீங்க. விலை உயர்ந்த வாசனை திரவியங்கள், மொபைல் போன் இதெல்லாம் புதுசு வாங்கறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு. ஆனால் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல் இருந்து கொண்டிருக்குங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. துலாம் ராசிக்காரர்களே, பொய்கள் அந்த நேரத்துல ஜெயிக்கும். ஆனா உண்மை அடுத்தடுத்து கொஞ்சம் காலதாமதமானாலும் ஜெயித்து காட்டும். அதனால தாங்க பொய்க்கு பின்னால ஓடாம கொஞ்சம் நாம வந்து தாமதமா வளர்ந்தாலும் தரமா வளரணும்னு சொல்லிட்டு உண்மைக்கு பின்னால் ஓடிக்கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குது. லாபஸ்தானத்துல இன்னைக்கு சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறாரு. எந்த வேலையை தொட்டாலும் அந்த வேலை சீக்கிரமாக முடியும். முடியாத வேலை கூட இன்னைக்கு நல்ல விதத்துல நடக்கும். பணவரவும் நீங்க எதிர்பார்த்தபடி இருக்கும். குடும்பத்துல இருக்கிறவங்க ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்த பொருட்கள், உதவிகள் அதெல்லாம் இன்னைக்கு செய்து கொடுப்பீங்க. கணவன் மனைவிக்குள்ளார இருந்து வந்த ஈகோ அதெல்லாம் கூட இன்றைக்கு சரியாகும். பிள்ளைகள் இன்றைக்கு உங்களை புரிஞ்சுப்பாங்க, புரிஞ்சு உங்களுக்கு மரியாதையும் கொடுப்பாங்க. அதே மாதிரி வியாபாரத்துல கூட இன்னைக்கு லாபம் இருக்குது. ஏன்னா லாபஸ்தானத்திலே சந்திரனுக்குனால கூடுதல் லாபம் எல்லாமே கிடைக்கும். புது ஏஜென்சி ஏதாவது எடுக்கிறதா இருந்தா கூட நீங்க முயற்சி பண்ணலாம். அதே மாதிரி உத்தியோக வகையிலையும் உங்களுக்கு இருந்து வந்த தொந்தரவுகள் எல்லாமே இன்னைக்கு விலக ஆரம்பிக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் சித்திரை நட்சத்திரக்காரர்கள் மட்டும் சிக்கனமாக இருக்கணும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு திடீர் பணவரவு உண்டு. விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு நண்பர்களின் அன்பு தொந்தரவுகள் இருக்குதுங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு கிளிப்பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தடைகள் விலகும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
விருச்சிக ராசிக்காரர்களே, யாருடைய சுதந்திரத்திலும் தலையிடுவது உங்களுக்கு அறவே பிடிக்காதுங்க. அதே மாதிரி தன்னுடைய விஷயத்துல யாராவது மூக்க நுழைச்சாங்கன்னா உடனே கூப்பிட்டு அவங்களுக்கு எச்சரிக்கை விடக்கூடிய அளவிற்கு தைரியசாலிகள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு திருப்திகரமான நாளாக இருக்குதுங்க. எல்லா வகையிலும் இன்னைக்கு உங்களுக்கு வெற்றி உண்டு, பணவரவு உண்டு. விலை உயர்ந்த பொருட்கள் இன்னைக்கு நீங்க வாங்குவீங்க. பழுதான அந்த வாஷிங் மிஷின், டிவி அதெல்லாம் புதுசு வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு செல்வாக்கும் அதிகரிக்குங்க. உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் நீசகதியில இருக்கிறதுனால ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை காட்டுங்க. அவசர முடிவுகளையும் தவிர்க்க பாருங்க. மற்றபடி பழைய நண்பர்களிடம் பெருமையாக சில விஷயங்களை பேசிட்டு இருப்பீங்க. அவங்களும் உங்களுடைய சின்ன வயசு சாதனைகளை எல்லாம் சொல்லி காட்டி கொண்டு இருப்பாங்க. உங்க ராசிக்கு ஆதரவாக குரு பகவான் உட்கார்ந்து இருக்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால வியாபாரத்துல பங்குதாரர்களால இன்னைக்கு ஆதாயம் உண்டு. புது பங்குதாரர்கள், முதலீட்டாளர்கள் தேடி வரவும் வாய்ப்பு இருக்குது. உத்தியோகத்துல கூட உங்களுக்கு இருந்து வந்த சிக்கல்கள் அதெல்லாமே விலகி உத்தியோகத்திலேயும் இன்னைக்கு நிம்மதி உண்டு. சகோதரிக்கு நல்ல வரன் தேடி வர வாய்ப்புகள் எல்லாமே இருக்குதுங்க. அதே மாதிரி உங்களுக்கும் புது வேலைக்கான முயற்சிகள்லாம் நீங்க பண்ணலாம். அதுவும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்ல. அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு தான் அமோகமா இருக்குது. கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு பிரவுன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. தனுசு ராசிக்காரர்களே, உங்க குடும்ப விஷயத்தை நீங்க மற்றவங்கள்ட்ட சொல்லிக்க மாட்டீங்க. அதே மாதிரி அடுத்தவங்க குடும்ப விஷயத்திலையும் அனாவசியமாக நீங்க மூக்க நுழைக்க மாட்டீங்க. எங்கும் எப்பொழுதும் சுய கட்டுப்பாடு, சுய ஒழுக்கத்துடன் வாழ்ந்து கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. ஒன்பதாம் இடத்துல சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால பணவரவு உண்டு, வெற்றி உண்டு. தள்ளி போன காரியங்கள் சீக்கிரமாக முடியும். திடீர் செல்வாக்கு உங்களுக்கு அதிகரிக்கும். சிலருக்கு பெரிய பொறுப்புகள், பதவிகள் அதெல்லாம் கூட தேடி வர வாய்ப்புகள் இருக்குதுங்க. விலை உயர்ந்த பொருட்களும் இன்றைய தினத்துல நீங்க வாங்குவீங்க. அதே போல உங்களுடைய ராசிக்குள்ளேயே சூரியன் வந்து உட்கார்ந்து இருக்கிறதுனால உடல் உஷ்ணம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை காட்டினீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நலமாக இருக்குங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு லாபம் இருக்குது. பங்குதாரர்களும் உங்களுக்கு ஆதரவாக பேசுவாங்க. வேலையாட்களால இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாமே இன்னைக்கு தீருங்க. அதே மாதிரி உத்தியோகத்துல கூட உயரதிகாரிகளுடைய ஒரு ஆதரவு இன்னைக்கு உங்களுக்கு முக்கியமாக கிடைக்குங்க. சனி பகவான் சாதகமாக இருக்கிறார். அதனால எல்லா வகையிலும் வெற்றி உண்டுங்க.
மூல நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு அமோகமா இருக்குது. பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல் இருக்குதுங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு செலவுகள் இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு வெளிர் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தடைகள் உடைபடும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மகர ராசிக்காரர்களே, மண்ணை பாதுகாக்க வேண்டும், மரத்தை நேசிக்க வேண்டும், இயற்கையை வணங்க வேண்டும், இறைவனையும் புகழ வேண்டும்ங்கிற கொள்கைக்கு சொந்தக்காரர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு முன்ன பின்ன இருக்குதுங்க. சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால இன்னைக்கு கொஞ்சம் நிதானமாக இருக்கணுங்க. அடுத்தவங்க விஷயத்துல தலையிட வேண்டாங்க. அதே மாதிரி உங்க குடும்ப அந்தரங்க விஷயங்களையும் யாருக்கிட்டையுமே நீங்க பகிர்ந்து கொள்ளாதீங்க. வண்டி வாகனத்தை பார்த்து பயன்படுத்துங்க. அதே மாதிரி இன்றைய தினம் இறக்கப்பட்டு ஏமாந்துடவும் கூடாதுங்க. வியாபாரமெல்லாம் இன்னைக்கு கொஞ்சம் முன்ன பின்னதாங்க இருக்கும். குறிப்பாக அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் தான் எச்சரிக்கையாக இருக்கணுங்க. உத்தியோகத்துல கூட மறைமுக எதிர்ப்புகள், போட்டிகள் அதெல்லாமே ஒரு பக்கம் இருந்து கொண்டிருக்குங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி செய்திகளை எதிர்பார்க்கலாம். ஆனால் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் அலைச்சலும் டென்ஷனும் ஒரு பக்கம் இருந்து கொண்டிருக்குங்க. இன்றைய தினம் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ளார அனுசரிச்சு போறது நல்லது. விவாதங்களையும் தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. பிள்ளைகளையும் அவங்க போக்கில் விட்டு பிடிச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நலமாக இருக்குங்க. இன்றைய தினம் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலேருந்து நீங்க விடுபடுறதுக்கு மிளகால் ஆன உணவு சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. மெரூன் நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் சற்றே பொறுமை தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கும்பராசிக்காரர்களை, குடத்துக்குள்ளார விளக்கேத்தி வச்சிட்டோம்னா அந்த வெளிச்சம் யாருக்குமே தெரியாதுங்க, எங்கேயும் தெரியாதுங்க. அதே மாதிரி உங்க மனசுக்குள்ளார இருக்கக்கூடிய விஷயங்களை யாராலையும் புரிஞ்சிக்க முடியாது. ரகசியங்களை ரகசியங்களாகவே வைத்து கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அருமையாக இருக்குது. சுக்கிரன் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால பிள்ளைங்க ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்த பொருட்களை வாங்கி கொடுப்பீங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்குங்க. சந்திரன் உங்க ராசியை நேருக்கு நேராக பார்க்கறதுனால முகத்துல ஒரு தேஜஸ் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். என்ன சாப்பிட்றீங்க, ஏதாவது டயட்ல இருக்கீங்களான்னு நெருக்கமானவங்க உங்களை கூப்பிட்டு விசாரிப்பாங்க. கணவன் மனைவிக்குள்ளார ஆரோக்கியமான விவாதங்கள் இன்னைக்கு இருக்குதுங்க. உங்களுடைய ராசிக்கு ஆதரவாக எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய இடத்துல சூரியன் வந்து உட்கார்ந்து இருக்கிறார். அதனால பிரா அதாவது பிரபலங்களால் உங்களுக்கு எல்லா வகையிலுமே முன்னேற்றமும் லாபமும் இருக்குது. வியாபாரத்துல கூட இன்னைக்கு லாபம் எல்லாமே இருக்குதுங்க.
உத்தியோக வகையில உங்களுக்கு இருந்து வந்த நெருக்கடிகள் அதெல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிக்குங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு அலைச்சல், செலவுகள், திடீர் பயணங்கள் இருக்குது. சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கும் வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மரியாதை அதிகரிக்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மீன ராசிக்காரர்களே, வாழ்க்கையில எதிர்நீச்சல் போட்டு போட்டு முன்னேறி கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. சின்ன வயசுல நடந்த சில சுவையான சம்பவங்களை அடிமனசுல ஓடவிட்டு ஊறவிட்டு அவ்வப்போது எடுத்து நினைத்து பார்த்து கொண்டிருப்பவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குதுங்க. ஆறாவது வீட்டுல சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால தீராத சிக்கல்களுக்கெல்லாமே ஒரு தீர்வு கிடைக்கும். எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றி உண்டு, பணவரவு உண்டு, செல்வாக்கும் அதிகரிக்குங்க. உறவினர்களும் நண்பர்களும் தேடி வருவாங்க. கல்யாண விஷயமா பேசலாம், கூடி வர்றதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குதுங்க. வியாபாரத்துல கூட இன்னைக்கு இரட்டிப்பு லாபம் எல்லாமே இருக்குதுங்க. அதே மாதிரி உத்தியோகத்துல உங்களுக்கு இருந்து வந்த தொந்தரவுகள் எல்லாமே சரியாகுங்க. ராசிக்குள்ளார ராகு உட்கார்ந்து இருக்கிறதுனால காரமான உணவுகளை தவிர்க்கிறது நல்லதுங்க. அலர்ஜி இன்ஃபெக்ஷன் வராம பார்த்துக்கிறது நல்லதுங்க. அதே போல மட்டும் இல்லாம இன்றைய தினம் திடீர் பயணங்கள் உண்டு. பிள்ளைகளால் சந்தோஷம் உண்டு. ரொம்ப நாளா பிள்ளைங்க கேட்டுட்டு இருந்த பொருட்களையும் வாங்கி தருவீங்க. வெளிமாநிலம் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நண்பர்களும் இன்னைக்கு ஆதரவாக பேசுவாங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு சுமார் தாங்க. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு தான் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு சுப செலவுகள் உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. அன்பிற்கினியவர்களே, சனிக்கிழமையாகிய இன்றைய நாள் உங்களுக்கு எல்லா வகையிலும் நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் அள்ளித்தரும் அதிர்ஷ்டகரமான நாளாக அமையட்டும். மீண்டும் நாளை காலை சந்திப்போம். நன்றியுடன் உங்கள் ஜோதிட முனைவர் கே பி வித்யாதரன். வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.